ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவோட கேமரா எடுத்து எல்லாம் பார்த்துட்டு இருப்பா. அவளோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து டக்குன்னு புடுங்கிடுவான். இதெல்லாம் எதுக்கு நீ எடுத்த அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் எதுக்கு நீ வச்சிருக்க, டிலீட் பண்ண அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் உனக்கு வெறும் ஃபோட்டோவா தெரியல, ஆனால் வந்துட்டு என்னோட மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவத்துல போறான். அவ ரூமுக்கு போயிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கா. வந்துட்டு கோவத்துல டிலீட் பண்ணிடலாம்னு நினைக்கிறா. இருந்தாலும் வந்துட்டு அந்த மெமரிஸ் எல்லாம் நினப்பு வந்து டிலீட் பண்ணாமல் விட்டுடுறான். இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு மேகி சமைச்சிட்டு அவ ரூமுக்கு போறா. அப்போ வந்துட்டு ஹீரோவோட ரூம் பார்த்துட்டு ஒரு மாதிரி ஏதோ அவளுக்கு ஃபீல் ஆகுது. டக்குன்னு வந்துட்டு கிளிப்பை ரிமூவ் பண்ணிட்டு போறா. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு அவன் கொண்டே ரிமூவ் பண்ணியிருப்பான் இல்லையா, அதை நினச்சிட்டு ரிமூவ் பண்ணிட்டு ரூமுக்கு போறா. பார்த்தா நம்ம ஹீரோவே இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் போய் வெளில போய் உட்காடுறா. அவன் ட்ரெஸ் பார்க்குறா. அதை பார்த்துட்டு அப்படியே டச் பண்ணி அது கிட்டக்க வச்சிருக்கா. அப்போ வந்துட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கா, அவளோட ஹீரோயினும் பயத்தோட எந்திரிச்சிடுறா. எந்திரிச்சிட்டு அவன் கேட்கறான், என்னோட ட்ரெஸ் வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு கேட்டா, அவளும் வந்துட்டு எதோ சொல்லி சமாளிக்கிறா. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஹீரோ விட்டுற மாதிரியே இல்லை. திரும்ப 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 கேட்குறேன். அப்படியே ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்லேயே பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி கூப்பிடுறாங்க. சொல்லி விடுங்க விடுங்கன்னு சொல்றா. அதுக்கப்புறம் தள்ளி விட்டுட்டு போயிடுறா. இந்த ட்ராமாவோட ஃபுல் வீடியோ வேணுமா கீழே செக் பண்ணி பாருங்க. Bye friends.